பெயர் நவகிருஷ். நான் இன்று தேசிய கீதத்தை பற்றி தகவல்கள் கூற வந்துள்ளேன். இந்திய தேசிய கீதத்தை சராசரியா 52 வினாடிகள்ல பாடி முடிக்கணும். இந்திய தேசிய அரசியலமைப்பு குழு 1950 ஜனவரி 24ஆம் தேதி ஜனகண மன பாடலை நாட்டின் தேசிய கீதமாக அங்கீகரிச்சிட்டாங்க. தாகூர் வங்காள மொழியில எழுதின பாடலை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி நம்மளுக்கு தேசிய கீதமா அங்கீகரிச்சிட்டாங்க. ஒவ்வொரு மனிதனும் தேசிய கீதத்தை பெருமையுடனும் தேசிய பற்றுடனும் பாடி வளர்ந்து இந்திய தேசிய கீதமான ஜனகணமன கவிஞரும் நாடக ஆசிரியருமான ரவீந்திரநாத் தாகூரின் எழுத்துக்களில் இருந்து தத்தெடுக்கப்பட்டது. 1911 டிசம்பர் 27 கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இது முதன் முதலாக பாடப்பட்டது. மாநாட்டின் இரண்டாம் நாள், முதல் நாள்ல வந்தே மாதரம் பாடலே பாடப்பட்டது. டிசம்பர் 27, 2023 அன்று ஜனகணமன பாடலை பாடப்பட்டு 112 வருடங்கள் நிறைவடைந்தன. 1912 தாகூரின் தத்துவ போதினி பத்திரிகையில பாரத விதேதா என்னும் தலைப்பில் கீழ் இதை வெளியிடப்பட்டது. 1919 The Morning Song of India எனும் தலைப்பில் தாகூரே இதை மொழிபெயர்த்தார். நன்றி, வணக்கம்.